ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோன்னா பொட்டுளுந்து தாங்க. இந்த பொட்டுளுந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அந்த பொட்டு இருக்கு இல்லையா, அதை வந்து வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். உங்கள் வீட்டில் மாடோ ஆடோ இருந்ததுன்னா கழனீர் தண்ணீரில் அதையும் போட்டுருங்க. நல்லா சாப்பிடும் மறுக்கு மறுக்குன்னு. இந்த உளுந்து வந்துட்டு கொஞ்சம் போட்டிங்கன்னா போதுங்க, கண்டிப்பாக நிறைய உபரியாகும். இந்த பொட்டுளுந்து வந்துட்டு ரொம்ப உபரியாகிறது பொட்டுளுந்து தான். குண்டுளுந்து வந்து அந்த அளவுக்கு உபரியாகாது, போட்டோம்னா அப்படியே தான் இருக்கும். ஆனால் வந்துட்டு இந்த பொட்டுளுந்து வந்துட்டு இப்படி ரொம்ப உபரியாகுங்க. இந்த தோலை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. பக் அக்கம் பக்கத்தில் ஆடு மாடு இருந்ததுனாலும் கொடுங்க, பாவம் யூஸ் பண்ணிக்கிட்டும். ரொம்ப சத்துன்னு சொல்கிறாங்க இந்த இதனோட தோல். உங்களுக்கு வந்துட்டு ஈஸியான டிப்ஸ் ஏதோன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். எப்படி கழியிறது? எனக்கு இன்னுமே கழிய தெரிய மாட்டேங்குது. தெரிஞ்சால் நீங்கள் வந்துட்டு என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.